Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கல்லடைப்பு, சதை அடைப்புகளை பத்து நாளையில் கரைச்சி வெளியேற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். சிறுநீரக பாதையில் நிறைய காரணங்களால் அடைப்புகள் ஏற்படலாம். சிறுநீரில் இருக்கிற கிறிஸ்டல் எனப்படும் உப்புகள் ஒன்று திரண்டு சிறுநீர் பாதையில் பல்வேறு அளவில் கற்களை உருவாக்கும். இது சிறுநீர் பாதையில் அடைப்பை ஏற்படுத்தும். சிறுநீரை ரொம்ப நேரம் அடக்கி வைக்கிற பழக்கம் இருந்தால் கூட சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகும். அதனால் சிறுநீர் அடக்கி வைக்கிற பழக்கத்தை கைவிடணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா டிரைவிங் வேலையில் இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சிறுநீரக கல் பிரச்சனை ஏற்படும். இது பல்வேறு தொந்தரவுகளை கொடுக்க ஆரம்பிக்கும். முதுகு வலி, அடி வயிறு வலி, தொடை வலி, சிறுநீரில் ரத்தம் வெளியேறுவது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சில ஆண்களுக்கு வயதாகும் போது புராஸ்டேட் சுரப்பி வீங்கி சிறுநீர் பையில இருந்து சிறுநீர் வெளியேறுவது தடைப்படும். சிலருக்கு சிறுநீர் பையை கட்டுப்படுத்தும் நரம்புகளில் கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா கூட அது சிறுநீர் பையையும் சிறுநீரகத்தையும் பாதித்து அடைப்பை ஏற்படுத்தும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறுநீரகத்தில் சிறுநீரக பாதையில் உருவாகிற கட்டிகள், சிறுநீரக தொற்று நோய்கள், இந்த மாதிரி காரணத்தினால கூட அடைப்புகள் ஏற்படும். இதுக்கான ஒரு சூப்பரான ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம பீன்ஸ் தான் பயன்படுத்த போகிறோம். பீன்ஸ் பார்த்திங்கன்னா நார்சத்து நிறைந்த ஒரு காய்கறி. ஆன்டி ஆக்சிடென்ட், பொட்டாசியம், இரும்பு சத்து, phosphorus, manganese, magnesium, vitamin B six, vitamin C, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. ஒருத்தருக்கு கால் கிலோ அளவுக்கு பீன்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் இருக்கிற முனை பகுதியை மட்டும் தூக்கி போட்டுட்டு சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. உள்ளே இருக்கிற விதையை கீழே தூக்கி போடாதீங்க, அதையும் சேர்த்து தான் நம்ம இப்போ அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஜூஸ் போடுற மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டும் போது இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த பீன்ஸ் ஜூஸை காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தாலே போதும். குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க, ஒரே டைமில் குடிச்சிடாதீங்க. இந்த ஜூஸை குடிச்சிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிட வேண்டாம். அடுத்தது உங்களுக்கு எப்போ பசி இருக்கோ சாப்பிடுங்க. தண்ணீர் மட்டும் நீங்கள் குடிக்கலாம். தொடர்ந்து பத்து நாள் இந்த ஜூஸை குடித்தாலே போதும். சிறுநீரகத்தில் எவ்வளோ பெரிய கல் அடைப்பு இருந்தாலும் சரி, எத்தனை கல் இருந்தாலும் சரி, கரைஞ்சி வெளியேறிடும். ரெண்டு மூணு நாளையிலிருந்தே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ஜூஸை குடிக்கிற பத்து நாளைக்கு பால், tea, coffee, biscuit, hotel food, fast food, chicken, மைதா உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகளை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜூஸை குடிச்சிங்கன்னா உடனே ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு சிறுநீரகத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஜூஸை குடிச்சிட்டு வரலாம். சிறுநீரகத்தில் சதை அடைப்பு இருந்தால் கூட பத்து நாளையில் சரியாகும். சிறுநீரக தொற்று நோய், அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய இந்த நோய் இருந்தால் கூட இந்த பீன்ஸ் ஜூஸை குடிச்சிட்டு வரலாம்.
உங்களுக்கு உடனே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சிறுநீரகத்தில், சிறுநீர் பாதையில் உங்களுக்கு எந்த விதமான அடைப்புகள் இருந்தாலும் இதை பயன்படுத்தலாம். பத்து நாளில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பீன்ஸ் ஜூஸ் டூ இன் ஒன்னாக ஒர்க் ஆகும். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவையும் இது கட்டுக்குள் கொண்டு வரும். அதே சமயம் சிறுநீரகத்தையும் இது பாதுகாக்கும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் வாரம் ரெண்டு நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.